கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதிக கடன் பிரச்சனையில சிக்கி கொண்டு இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஏன் விடிதுன்னு பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? ஏசப்பா என்னை எப்படின்னா இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வாங்க என்று கேட்கிற உங்ககிட்ட தான் ஏசப்பா பேசுறாரு. வேதத்துல ஒரு விதவை பெண் இருந்தாங்க. அவங்க ஒரு தீர்க்கதரிசியின் புத்திரருடைய மனைவி. அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய கடன்ல மாட்டிட்டு இருந்தாங்க. அது எப்படின்னா, அந்த கடனை கொடுக்கலன்னா கடன்காரன் வந்து அவங்க பிள்ளைகளை அடிமையா கூட்டிட்டு போயிடுவான். எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலை. நமக்கு எது வந்தாலும் நம்மளால தாங்கிக்க முடியும். ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு எதனா வந்தா நம்மளால தாங்கிக்க முடியுமா? அப்ப அவங்க எப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஏழை விதவை இறுதியா தேவ மனிதனான எலிசாவை தேடி போறாங்க. எலிசாவிடம் போய், என் கணவர் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாரே, இன்றைக்கு நாங்க ஒரு கடல்ல மாட்டிக்கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாங்க. உடனே எலிசா, உன் வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டாரு. அதற்கு அந்த ஏழை விதவை, ஒரு குடம் எண்ணெய் தவிர ஒன்று என் வீட்டுல இல்லை என்று சொன்னாங்க. எலிசா, உன் பக்கத்து வீடு எல்லாரிடத்திலும் போய் பாத்திரம் வாங்கி அந்த எண்ணெயை உன் வீட்டின் கதவை மூடிக்கொண்டு ஊற்றி என்றார். அந்தபடியே அந்த விதவை தாய் ஊற்றினாங்க. பாத்திரம் எல்லாம் நிரம்பிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். 2 ராஜாக்கள் 4:7. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை தெரிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். அந்த ஏழை விதவை தாய் அந்த எண்ணெயெல்லாம் விற்று தன் கடன் எல்லாம் கொடுத்து தன் பிள்ளைகளையும் மீட்டு கொண்டாள். இன்றைக்கு நீங்களும் இது போல கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். அன்றைக்கு அந்த ஏழை விதவையின் கூக்குரலையும் கண்ணீரையும் கண்டு ஒரு அற்புதம் செய்தார் இல்லையா? அது போல உங்க கூக்குரலையும் உங்க கண்ணீரையும் கண்டு ஒரு அற்புத அதிசயம் செய்வார். விசுவாசத்தோடு இருங்க. உங்க கடன் பாரங்கள் எல்லாவற்றையும் நம் இயேசப்பா மாற்றி போடுவார். ஆமீன்.